நீங்க இந்த டவுட் எல்லாத்தையும் எங்களோட ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, ஒண்ணு சட்டம் அனைவருக்கும் சமமா வேணும்.
நடவடிக்கை எடுத்தாலும் தப்பு.
பேசுறதா இருந்தா எல்லாரும் பேசுங்க. இல்லையா யா எந்த கட்சி எந்த கட்சி சார்பாகவும் எந்த கட்சி தலைவர்களும் எந்த ஜேர்னலிஸ்டும் இத பத்தி பேசவே கூடாதுன்னா பேசவே கூடாது. அப்படியே போடுங்க.
யாரும் பேசக்கூடாது. ஒருத்தங்க இப்ப இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரூல்ஸ்னா எல்லாத்துக்கும் ரூல்ஸ் தான்.
ஒண்ணு பேசுனா எல்லாரும் பேச விடுங்க, இல்ல
ஒரே கட்சி இப்ப இந்த கட்சிக்கு ரூல்ஸ்னா எல்லா கட்சிக்கும் அதே ரூல்ஸ் தான்.
நேத்து விஜய் வீடியோ ஒரு பர்சன் ரிலீஸ் கொடுத்தாங்க.
அந்த மாதிரி கொண்டுட்டு வாங்க. மத்த எதை பத்தி நாங்க பேச விரும்பல. மத்த பத்தி ஏதாவது பேசணும்னா நீங்க
Roadside Ambanis நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ விஜய் அண்ணனோட ஒரு வீடியோ கிளிப்பு வந்தது. அந்த வீடியோ கிளிப்பு வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இடத்துல நிறைய மக்கள்கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான ரெஸ்பான்ஸு, கட்சியில் இல்லாதவங்க, விஜய் அண்ணன் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் எதிர்த்தவங்க, ஸோ விஜயெல்லாம் எதுக்குடா அரசியல் வந்தாங்க இந்த மாதிரி பேசினவங்க நிறைய பேர்கிட்ட மாற்றங்கள், நிறைய பேர் அந்த வீடியோ ஷேர் பண்ணுறாங்க அவங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாகவும் இன்ஸ்டாகிராமில் எல்லா இதுலேயும் பதிவிடுறாங்க. ஒரு பாசிட்டிவிட்டி இருந்துன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த வீடியோ ரிலீஸ் ஆன அப்புறம் ஒரு டூ ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எந்த மீடியாவை திறந்தாலும் பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணன் பேசுகிற அந்த விஷயம் தான் வைரலாக சுற்றிட்டு இருந்தது. ஆஃப்டர் டூ ஆர் த்ரீ ஹவர்ஸுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவிட்டி எங்கேருந்து தெரியல, எந்த எந்த மூலையிலேருந்து தெரியல, ஃபுல்லாக சுற்றி பார்த்தா நெகட்டிவிட்டி நிறைய விஷயங்கள். செந்தில் பாலாஜி அவர்கள் ப்ரெஸ் மீட் கொடுத்துருந்தாங்க, அவர் சொன்ன ரெண்டு மூணு விஷயங்கள், ஸோ ஏதோ ஒரு தப்பாகவே நடக்குதுன்னு சொல்லி உள்ளே பூந்து சில விஷயங்கள் கவனித்தேன். ஸோ கண்டுபிடிச்சிட்டேங்க. ஒரு தெளிவான விளக்கம் ஒன்று இருக்குது, அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த இன்ஸ்டாகிராம் அப்புறம் இந்த எக்ஸ் தளத்துலலாம் ஓப்பன் பண்ணால், ஃபேஸ்புக்கெல்லாம் ஓப்பன் பண்ணால் பார்த்தீங்கன்னா நார்த் சைட்லேருந்து நிறைய பேர் போஸ்ட்டு போடுறாங்க. அதாவது நாற்பத்தொன்று பேரை கொன்ன கொலையாளி தமிழ்நாட்டு டிஎன் பொலிட்டிக்ஸ் சைனாவில் ஒரு பேப்பரில் வருது, கேரளாவில், கர்நாடகாவில். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் கேரளாவில் விஜய் அண்ணனுக்கு எவ்வளோ மாசு இருக்குது, எத்தனை பேர் அவரை ரசிக்கிறாங்கன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பொலிட்டிக்ஸை பற்றி பெருசாக பேச மாட்டாங்க. காரணம் என்னென்னா என்னோட நேட்டிவ் கேரளான்றனால எனக்கு ஓரளவுக்கு தெரியும். அங்கே சினிமா நடிகர்களை பற்றியும் பெருசாலாம் கிடையாது. அங்கே எல்லாருமே மம்முட்டி சாராக இருந்தாலும் மோகன்லால் சாராக இருந்தாலும் எல்லாரும் ஈக்குவல் தான். எல்லார் படத்துக்கும் எல்லாரும் பார்ப்பாங்க. இங்கே இருக்கிற மாதிரி அஜித், விஜய், ரஜினி, கமல் அந்த மாதிரி சண்டையே எனக்கு தெரிஞ்சு கேரளாவில் கிடையாது. ஸோ அந்த ஊரில் நிறைய பேர் போஸ்ட் போடுறாங்க விஜய் அண்ணனோட அந்த வீடியோ வச்சு நிறைய பேர் விமர்சனம் பண்ணுறாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஆந்திரா சைடு, கர்நாடகா அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களும் விமர்சனம் பண்ணுறாங்க. எல்லாருமே நெகட்டிவாக. ஸோ தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர், அதாவது இந்த ஃபெமிலியராக இருக்க ஐடிஸ் எல்லாம், இந்த சினி இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதை பற்றி தப்பான விமர்சனம், ஒரு கொலையெல்லாம் பண்ணிட்டு இவ்வளோ கொலை பண்ணிட்டு எவ்வளோ அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா வீடியோ போடுறாங்க. அதாவது இந்த நேரத்தில் ஒரு தெளிவான விஷயத்தை நான் உங்களுக்கு விளக்க ஆசைப்பட்றேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் நடந்துச்சு, கரூரில் இத்தனை பேர் இறந்துட்டாங்க, குழந்தைங்கலேருந்து நிறைய பேர் இறந்துட்டாங்க, நம்ம எல்லாருக்குமே மன வருத்தம் இருக்குது, எல்லாருமே மூட் ஆஃபாக தான் இருக்கும். ஸோ இதோட தீர்ப்பு இது வரைக்கும் வரல, யார் மேலே மிஸ்டேக்ன்ற தீர்ப்பு இது வரைக்கும் வரல. அப்போ நம்ம பேசுகிற வீடியோவிலே நம்ம சொல்லுவோம் இதில் யார் மேலே தப்புன்னு நமக்கு தெரியாது, விஜயனா இல்லை ஆளுங்கட்சியாக யார் இதை பண்ணியிருப்பான்றது தீர்ப்பு வந்தால் தான் நம்மளால் பேச முடியும். அங்கே கரூரில் அந்த மக்கள் பேசுகிறத வச்சு தான் இது வரைக்கும் நம்ம பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் இந்த மீடியாலலாம் இப்போ என்ன பரப்புறாங்கன்னா ஏதோ விஜய் அவர்கள் தான் இந்த நாற்பத்தோரு பேரையும் கொலை செஞ்ச மாதிரி தமிழக அரசுக்கும் இங்கே இருக்கிற காவல்துறைக்கும் இதில் ஒரு துளி கூட பார்த்தீங்கன்னா சம்பந்தம் இல்லாத மாதிரி பார்த்தீங்கன்னா பரப்புறாங்க. நைட்டோட நைட்டாக போஸ்ட் ஓட்டுறாங்க. மாணவர் அமைப்புன்னு சொல்லி நேற்று வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாணவர் அமைப்பில் இருக்கிற அவரே பார்த்தீங்கன்னா ஆடியோ மூலியமாக நமக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்தினாரு. அவர் ஒரு லெட்டரையும் விளக்கமாக போட்டிருந்தார், எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாதுன்ட்டு. ஒட்டும் போதே நம்ம பிளாக் பண்ணி அதை யாருன்னு விசாரித்தோம், திமுக சைடில் தான் ஒட்ட சொல்லியிருக்காங்கன்ட்டு. ஸோ இவங்க என்ன ப்ரொஜெக்ட் பண்ண பார்க்குறாங்கன்னா, தமிழக மக்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் ஒரு கொலையாளி, நாற்பத்தோரு பேரை கொன்னாங்க, இவருக்கு நீங்கள் ஓட்டு போடுவீங்களா, விஜய் அவர்கள் வெளியே வந்து பேசல, ஏன் அந்த இடத்துக்கு போகலன்னு சொல்லி இதை நரேட்டிவாக செட் பண்ணுறாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு மனிதரை எப்படி அடிக்கிறாங்கன்ட்டு. இவங்க மாட்டின விஷயம் எங்கன்னு தெரியுமா? அதாவது இந்த முப்பெரும் விழா முடிஞ்சோன்னா பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கெல்லாம் காசு கொடுத்தாங்க. நீங்கள் எல்லாருமே கவனிச்சிருப்பீங்க. கீழே பார்த்தீங்கன்னா பெய்டு ப்ரொமோஷன் சொல்லி அவங்க வீடியோ போட்டிருந்தாங்க. அதில் ரெண்டு மூணு பேர் வெளியே வந்து ஓப்பனாக பேசினாங்க, எங்களுக்கு காசு கொடுத்தாங்க, நாங்கள் அந்த வீடியோ போட்டோம். ஆனால் கமெண்ட்ல ஃபுல்லாக நிறைய பேர் என்னோட ஃபாலோவர்ஸ் வந்து டிவிகே டிவிகேன்னு கமெண்ட் பண்ணுறாங்க. அதனால் அந்த வீடியோவே ரிமூவ் பண்ணிட்டு அந்த பேமெண்ட்டை நான் ரிட்டர்ன் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி தமிழ்நாட்டில் நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ், அதாவது சினிமாவுக்கு ப்ரொமோஷன் பண்ணுற எல்லாருமே வச்சு திமுக சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா பெரிய அமௌண்ட் இறக்கி அதை ப்ரொமோட் பண்ணாங்க. அதே தான் இந்த இடத்துலையும் பண்ணியிருக்காங்க. விஜய் அண்ணனோட வீடியோவை போஸ்ட் பண்ணி மேலே நெகட்டிவாக, அதாவது நீங்கள் பண்ணுறீங்க ஓகே, ஏதோ நெகட்டிவ் பரப்புறீங்க ஓகே, எல்லாருமே ஒரே ஃபார்மேட்டுங்க, ஒரே கேப்ஷன் போட்டு விஜயனோட ஃபார்மேட்டு. அதாவது உதயநிதி ஸ்டாலின் வந்து மக்களை சந்திக்கும் போது ரீசெண்டாக ஒரு இடத்துக்கு மதுரை எங்கேயோ போகும்போது ஒரு வீடியோ ஒன்று வந்துச்சு, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா மக்களை சந்திக்கிறது. அதை பார்த்தீங்கன்னா எல்லாருமே போட்டு ஒரே ஃபாண்டை போட்டு எங்கள் சின்ன தளபதி, சின்ன தலைவர் வர்றாரு, துணை முதலமைச்சர் வர்றாரு, வருங்கால முதலமைச்சர்னு சொல்லி பயங்கரமாக ப்ரொமோட் பண்ணாங்க காசு கொடுத்து. அதுவும் இதே மாதிரி மாட்டிக்கிட்டாங்க. அதே டீமை வச்சு திரும்பவும் பண்ணியிருக்காங்க. விஜய் அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒரு கொலையாளி, இதை வந்து எல்லாருக்கிட்டையும் ப்ரொமோட் பண்ணுங்க. ஏன்னா நார்த்லலாம் இதுக்கு அவசியம் இருக்கா யோசிச்சு பாருங்க. எல்லாருமே அந்த வீடியோ போட்டு பண்ணுறாங்க. நான் வேணா இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை ஷேர் பண்ணுறேன் பாருங்க. இது பார்க்குற மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கணும், இப்படிலாம் நடக்குதுன்ட்டு காசை இறக்கி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆடியோ கிளிப்பிங் உங்களுக்காக நான் ஷேர் பண்ணுறேன் பாருங்க. ஒருத்தர் ஃபோன் பண்ணி பேசுகிறாரு. அதாவது இவங்க ஒரு படத்துக்கெல்லாம் ப்ரொமோஷன் பண்ணுறவரான் ஃபோன் பண்ணி உங்களுக்கு முப்பதாயிரம் ஆஃபர் பண்ணுறேன், விஜய் அவர்களோட அந்த வீடியோ போட்டு விஜய், அதாவது இதில் தப்பாக பேசல, எப்படி பேசுகிறாங்கன்னா, நாங்கள் உங்களுக்கு காசு தரோம், விஜய் அவர்களோட வீடியோ போட்டு அவர் பாவம் மனசு கஷ்டப்பட்டு இதை பேசியிருக்காருன்னு சொல்லி பாசிட்டிவாக நீங்கள் பரப்பணும். அதாவது தமிழக வெற்றி கழகம் விஜயனோட ஆள் மாதிரி பேசுகிறாங்க. அந்த வீடியோ நம்ம பசங்க எங்களுக்கு அந்த அவசியம் இருக்கா சொல்லுங்க பார்ப்போம். விஜயன் ஒரு விஷயம் போட்டால் அது ப்ரொமோட் பண்ணுறது, நாங்கள் இத்தனை பேர் விர்ச்சுவல் வாரியர்ஸ் இருக்கோம், காசு கொடுத்து எங்களுக்கு ஆளை இறக்க வேண்டிய அவசியம் இருக்கா? ஸோ அப்படி அது உண்மையாக இருந்தால் அந்த பேசினாலும் அந்த ரிசீவ் பண்ண பையன், அந்த பையன் வேணாங்க எனக்கு இதெல்லாம் வேணாங்க, ஆல்ரெடி ஒரே பிரச்சனையாக இருக்குன்றான், அந்த பையன் வெளியே வந்து பேசிட்டோம், அந்த பையனோட முகத்தை காட்டுங்க. இப்போ நீங்கள் பெய்டு ப்ரொமோஷன் பண்ணும்போது ஒரு பையன் வந்து வெளியே வந்து பேசினான்ல, ஏங்க நான் தப்பு பண்ணிட்டேன், காசு வாங்கி தான் அந்த வீடியோவை ப்ரொமோட் பண்ணேன், எனக்கு அது வேணாம் தெரிஞ்சிச்சு, அதனால அவன் வெளியே வந்து பேசினான். அந்த மாதிரி அந்த பையன் தம்பியை வந்து வெளியே வந்து பேச சொல்லுங்க. என்ன பண்ண போகிறோம்? தமிழக வெற்றி கழகம் என்ன பண்ணாங்கன்னா திமுகவா என்ன அவர் வந்து பேசினா மிரட்டுறதுக்கு வெளியே வந்து பேச சொல்லுங்க. இந்த மாதிரி தப்பான விஷயம் அந்த ஆடியோவை கேளுங்க நீங்கள்.
ஹலோ.
ஹலோ.
ஹலோ ப்ரோ, நான் ராகேஷ் பேசுகிறேன் லூப்ல இருந்து. அஹ், கவி ப்ரோவா?
ஹலோ.
ஆ சொல்லுங்கள் பிரதர், கேட்குதுங்களா?
கேக்கு ப்ரோ, நான் ராகேஷ் பேசுகிறேன் லூப்ல இருந்து. ஒரு ஓகே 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 இல்லை ப்ரோ, அதான் லாஸ்ட்டு வீடியோ போட்டிருந்தோம்.
ஆ உன் நம்பர் சேவ் பண்ணியிருக்கேன் பிரதர், சொல்லுங்கள்.
அஹ் நீங்க டெலீட் பண்ணிட்டீங்களாட்டுருக்கு. ஏன் டெலீட் பண்ணீங்க தெரிஞ்சுக்கலாமா?
இல்லை பிரதர், அது பிரச்சனை ஆகும் அப்படின்னு பேசிக்கிட்டாங்க, அதான் பயமாக இருந்துச்சு, டெலீட் பண்ணிட்டேன்.
இல்லை இல்லை, அதில் நீங்கள்
ரூமர்ஸை ஸ்ப்ரெட் பண்ணால் ஏதோ போலீஸ் எல்லாம் வந்து என்கொயரி வருவாங்களாம்.
இல்லை இல்லை, நீங்கள் அதில் ஒன்றும் ரூமர்ஸ்லாம் ஒன்றும் ஸ்ப்ரெட் பண்ணல.
அது
நீங்கள் சப்போர்ட் பண்ண மாதிரி தான் பேசியிருந்தீங்க தளபதிக்கு. அஹ் சரி, நான் எதுக்கு கூப்பிட்டேன்னா, இப்போ இன்னைக்கு ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக்குள்ளார தளபதியோட ஒரு வீடியோ வந்து வரும்.
ம்
ஆஹ் அது வந்து அதை வந்து தி- திரு- நீங்க அதை வந்து அஹ் எப்படி சொல்றதுன்னா, தளபதிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இல்லை. அந்த வீடியோல தளபதி கொஞ்சம் எமோஷனா பேசியிருப்பாரு. ஸோ அந்த எமோஷன்ஸ் பாயிண்ட்ஸை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்க ஒரு ஒரு டூ மினிட்ஸோ ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கோ ஒரு ரீல் மாதிரி பண்ணி போட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதாவது இந்த பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட்லாம் எதுவும் இல்லை. அவர் வந்து ரொம்ப ஒரு மாதிரி எமோஷனா இருக்காரு, அதனாலதான் இந்த மூணு நாளா அவர் வந்து பார்க்கல. ஸோ அவரை புரிஞ்சுக்கோங்க ஃபர்ஸ்ட். அவர் வந்து அவரோட குடும்பத்துல இருக்க நாற்பத்தோரு பேரை இறந்திருக்காரு. அவ- அதனாலதான் அவர் என்ன பண்றதுன்னு தெரியல.
ம்
அவங்க போலீஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க வந்தீங்கன்னா பெரிய இங்க கலவரம் நடக்கும், வேணாம் அப்படின்னு சொன்னனால தான் போயிருக்காங்க. அது நம்மளுக்கு யாருக்கும் தெரியல அப்படின்னு ஒரு சட்டில் டோன் எடுத்துங்க, பொலிட்டிக்கல் டோன் எடுக்க வேணாம். உங்களுக்கு எங்க எங்க எப்படி அது சேஃபா இருக்குமோ நீங்க அது பண்ண கொஞ்சம் பண்ணி தர முடியுமா?
ம்
ஏன்னா இன்னைக்கு வந்து நான் வீடியோ உங்களுக்கு இன்னும் ஒரு two one and half hours two ஹவர்ஸ்ல எடிட் முடிஞ்சிரும். உங்களுக்கு அதை அனுப்புறோம். ஒன்ஸ் அது பப்ளிக் பப்ளிக்ல ஏர் ஆன உடனே நீங்க அது கொஞ்சம் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். நீங்க ஒன்ஸ் நீங்க ஒரு ரஃப் ஸ்கிரிப்ட் அனுப்பிச்சிட்டு எனக்கு வந்து வாய்ஸ் நோட்டோ இல்லை ஸ்கிரிப்டோ அனுப்புங்க. நான் ஓகேனா அதை நீங்க பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை பிரதர், இது சரியாக வரும்னு தோணலை எனக்கு. ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டதுக்கே பிரச்சனை அப்படி இப்படின்னு பேசிக்கிறாங்க, வீட்லேயும் எல்லாரும் பயந்துட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல இல்ல, அது அது ஒண்ணும் இல்லை ப்ரோ.
இது சரி வராது பிரதர்.
ப்ரோ ப்ரோ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்க இருக்கோம். நான் அதாவது நாங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும், நாங்க இருக்கோம். இதுக்கப்புறமும் நம்ம ஃபிலிம் ப்ரொமோஷன்ஸ் பண்ண போறோம். இன்னும் தளபதியோட ஜனநாயகன்லாம் வருது, ஃபிலிம் ப்ரொமோஷன்ஸ் பண்ண போறோம். நம்ம கண்டிப்பா பாத்துக்கலாம் ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெருசா உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. அதே மாதிரி நீங்க ஸ்கிரிப்ட் எழுதுறப்ப அந்த பொலிட்டிக்கல் டோனை எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு யாரும் உங்களை யாரும் கொஸ்டின் பண்ண போறது இல்லை. ஸோ அது கொஞ்சம் பண்ணித்தாங்க. ஏன்னா நாங்க இப்ப ஹைப்பர் லோக்கல் ஐடிஸா கொஞ்சம் போறதுனாலதான் எல்லா சின்ன சின்ன ஊர்ல இருக்க ஐடிஸையும் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். அந்த பேரோட்ல நீங்க வந்துட்டீங்கன்னா இன்னும் இப்ப பெரிய பெரிய படத்துக்கு நாங்க ப்ரொமோஷன் பண்ண போறோம். அதனால அப்ப கண்டிப்பா உங்களுக்கு தேவையானதை பண்றோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் சொல்லுங்க. லாஸ்ட் டைம் வந்து அந்த அந்த வீடியோக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் பே பண்ணியிருந்தோம். இதுல டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி வரைக்கும் பண்ணலாம். ஏன்னா இந்த ஒரு த்ரீ மினிட்ஸ் வீடியோனால பண்ணலாம். கொஞ்சம் சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்து சொல்லுங்க.
சரி சரி ப்ரோ, நாங்கள் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்கிறோம் ப்ரோ.
இல்லை, எனக்கு ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்ல சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கு. ஏன்னா ஈவினிங் வந்து ஃபைவ் ஓ கிளாக் அவருது ஏர் ரிலீஸ் ஆயிரும். ஸோ அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா, நம்ம அதுக்கான அட்வான்ஸ் பே பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் எனக்கு ஈவினிங்குள்ளார வீடியோ தந்துட்டீங்கன்னா ஃபுல் பேமெண்ட்டும் பண்ணிடலாம். ஏன்னா இதை வந்து திருப்பியும் இந்த வீடியோவை கீர்த்தி சுரேஷ்லேருந்து எல்லாமே இதே மாதிரி ப்ரொமோட் பண்ண போகிறாங்க. இது தமிழ்நாடு மட்டும் இல்லாத டுவர்ட்ஸ் சவுத் இந்தியா வரைக்கும் இந்த அஹ், தளபதியோட வீடியோக்கு வந்து ப்ரொமோட் பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது அப்போ வரப்போ ஒன்றும் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. ஆக்டர்ஸ் தான் அடிப்பாங்க. ஏன்னா இது எதுக்குன்னா லோக்கல்ல இருக்கவங்களுக்கும் தளபதி வந்து தப்பு பண்ணல அப்படி காமிக்கிறதுக்கு. ஸோ கொஞ்சம் சீக்கிரம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் ப்ரோ.
சரி சரி ஓகே ப்ரோ, நான் யோசிச்சுட்டு சொல்கிறேன் ப்ரோ. நான்
ஷோரா கன்ஃபார்ம் பாசிட்டிவாக எடுத்துக்கலாமா
தெரியல ப்ரோ, நான் நான் டிஸ்கஸ் பண்ணிட்டு கூப்பிட்றேன் ப்ரோ உங்களுக்கு.
ப்ரோ? கொஞ்சம் சொல்லுங்க. நான் தேர்ட்டி தேர்ட்டி வரைக்கும் பண்றோம். இல்லைன்னா நீங்க சொல்லுங்க, ஒரு ரேட் சொல்லுங்க, அது கூட பண்ணிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ.
பார்த்தீங்களா, இந்த மாதிரி கீழ்த்தரமான விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய இடத்துல. தமிழ்நாடு ஃபுல்லாக அவங்க ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிட்டாங்க. விஜய் அவர்களுக்கு வந்தால் முன்னாடியே சொன்னல, தமிழக வெற்றி கழகமுக்கும் திமுகக்கும் தான் போட்டின்றதை நம்ம தலைவர் டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஆனால் திமுகலேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க சொல்கிறதுக்கு அச்சப்படுறாங்க. ஸோ விஜய் அவர்களை நம்ம காம்படிஷன் சொன்னால் அசிங்கமாயிடுமேன்றனால மறைமுகமாக கேவலமான விஷயத்தை நரேட்டிவ் பண்ணுறாங்க. அதாவது நமக்காக நிறைய கட்சிகள் வந்து பேசுனாங்க. ஸோ அவங்களெல்லாம் வச்சு விஜய் அவர்களுக்கு பிஜேபி சப்போர்ட் பண்ணுது. யோசிச்சு பாருங்க, நியாயமான விஷயத்தை எல்லாருமே வந்து பேசுகிறாங்க. எதிர்கட்சின்னும் போது எடப்பாடி பழனிசாமி வந்து பேசினார், அண்ணாமலை வந்து பேசினாங்க. காரணம் அவங்க எல்லாருமே திமுகவை தான் எதிர்க்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு தெரியும் என்ன உண்மை நடந்துன்னு சொல்லி அந்த களத்துக்கு வந்து அவங்க பேசுகிறாங்க. திமுக இதுலேருந்து தப்பிக்க பிளான் பண்ணும்போது அவங்க எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ பேர் வந்து நமக்கு எதிராக பேசுவாங்கன்ட்டு. ஸோ உடனே அதை திருப்பி விட்டுட்டு விஜய் அவர்களுக்கும் பாஜகவுக்கும் சம்மந்தம் இருக்குது, அவங்க பார்த்தியா விஜய் அவருக்கு ஒன்றுனா இத்தனை பேர் வந்து பேசுகிறாங்கன்ட்டு மக்கள்லாம் பேசுகிறாங்க. கரூரில் இருக்கிற எல்லா மக்களும் விஜய் அண்ணனுக்கு ஆதரவாக தான் பேசுகிறாங்க. அவங்களாம் நான் பிஜேபியை சேர்ந்தவங்களா, அவங்கள என்ன அதிமுகவை சேர்ந்தவங்களா, என்ன ஒரு பொழப்பு பார்த்தீங்களா? இந்த மாதிரி விஷயத்த தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த போஸ்டர் மூலியமாகவும் இன்ஃப்ளூயன்சர்ஸ் மூலியமாகவும் காசை இறக்கி இதை வந்து பெரிய லெவலில் ஆன்லைனை திறந்து பார்க்கணும். ஒரு ரெண்டு மணி நேரம் பாசிட்டிவாக போயிட்டு இருந்த ஒரு டம் நம்ம டைம் லைனில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நெகட்டிவ். விஜய் அவர்கள் அந்த வண்டி இருக்குது தெரியுமா, விஜய் அண்ணன் வர வண்டியாக இருக்கட்டும், அவர் நடந்து வர பாதையாக இருக்கட்டும், அதே மாதிரி நிறைய விஷயங்கள் அவரோட படத்தோட போஸ்டர்ஸ் எல்லாம் வச்சு ஜனநாயகனை மாற்றிட்டு பிணநாயகன், ஸோ இந்த மாதிரி அந்த வண்டியை வந்து ஒரு இது மாதிரி போர்ட்ரேட் பண்ணிட்டாங்க. அவர் வரும்போது நிறைய டெத்தான பீப்புளெலாம் அந்த பொணங்கள் நிறைய இருக்கிற மாதிரியும் விஜய் அவர்கள் வந்து இத்தனை பொணங்கள் விழுன்ற மாதிரி இதை ப்ரொமோட் பண்ணுறாங்க. செந்தில் பாலாஜி கொடுக்குற ஒரு ப்ரெஸ் மீட்டில் சேனலில் சைடில் இந்த இமேஜை போடுறாங்க. ஸோ அப்போ நம்ம எந்த அளவு பேசணும்? அதாவது அவதூறு பரப்புனா நீங்கள் கேஸ் கொடுப்பீங்க, தூக்கி உள்ளே போடுவீங்கன்னு திமுக அரசு சொல்லுதுல்ல. ஸோ இந்த ப்ரெஸ் மீட்டில் என்ன நடக்குது? ஸோ இப்போ இதை இந்த நாள் வரைக்கும் தீர்ப்பு வரலங்க. விஜய் அண்ணா மேலேயும் வரல, திமுக மேலேயும் வரல, யார் பண்ணான்றது வெளியே சொல்லவே இல்லை. ஸோ நீங்கள் சொல்கிறீங்களா நாங்கள் அவதூறு பரப்புறோம், பொய்யான பிரச்சாரம் பண்ணுறோம், இது என்னது? ப்ரெஸ் மீட்டில் அந்த இமேஜ், அந்த மார்ஃபிங் பண்ண இமேஜை நீங்கள் எப்படி ப்ரொமோட் பண்ணுவீங்க? எல்லா இடத்துலையும் திமுக சைடில் இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த இமேஜை ப்ரொமோட் பண்ணுறாங்க. ஸோ எங்களுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகாதுங்க, அஞ்சு நிமிஷம் ஆகாது அரக்கன்னு சொல்கிறதுக்கோ நீங்கள் இந்த மாதிரி பண்ணதுக்கோ திமுக அவர் இத்தனை வருஷத்தில் எத்தனை பேரை கொலை செஞ்சாங்கன்றதை லிஸ்ட் எடுத்து போகிறதுக்கு எங்களுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகாது.
எங்களுக்கு சொல்லியிருக்காங்க, ஒரு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, நம்ம பண்ணது நியாயமாக பண்ணிக்கணும், நம்ம எந்த தப்புமே பண்ணல, அது சிபிஐ விசாரணையோ கோர்ட்லேயோ நியாயமான பதில் நமக்கு வரும். ஸோ அப்போ நம்ம பேசுவோம். இப்போதைக்கு நம்ம யாருமே நம்ம பிளெண்ட் பண்ணவே இல்லை. நமக்கு தெரிஞ்ச விஷயம் கரூரில் மக்கள் பேசின விஷயத்தை மட்டும்தான் நம்ம எடுத்து வச்சிருக்கோம். ஆனால் திமுக சைடில் இப்போ இப்போ கொண்டு வர நரேட்டிவ் எல்லாமே கொலைக்காரன் விஜய், அவங்களோட டேக் லைன் இதுதான், இதை தாங்க நீங்கள் ப்ரொமோட் பண்ணணும்னு சொல்லி காசை கொடுத்து சீப்பான விஷயத்தை இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்க்குற மக்கள் நீங்கள் தான் விழிப்புணர்வாக இருக்கணும். ஸோ இந்த நேரத்தில் நம்ம விஜயகாந்த் சாருக்கு ஒரு மிகப்பெரிய ஹேட்ஸ் ஆஃப். ஆனால் எதிர்பார்க்கவே இல்லைங்க தமிழக அரசியல் இந்த மாதிரி இருக்கும்ட்டு நம்ம வெளியிலேருந்து பார்க்குறோம். அந்த டைம்லலாம் பாருங்கள் மீடியாலாம் கம்மியாக இருந்தது. எம்ஜிஆர் சார் இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா மீடியாவே சுத்தமாக கிடையாது, பேப்பரில் பார்த்தா தான் தெரியும். அப்போ எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்துருப்பாங்க யோசிச்சு பாருங்க. இப்போ தெரியுது இத்தனை பேர் இறந்துருக்காங்க, இவ்வளோ விஷயம்லாம் நமக்கு தெரிய வருது. முன்காலங்களில் எத்தனை விஷயம் நடந்திருக்கு கேள்விப்பட்டிருக்கேன். ஜெயலலிதா அம்மாவை சாரியை பிடிச்சி இழுத்தாங்க, கீழே தள்ளி விட்டாங்க, ரோட்டில் வலிச்சுன்னு போனாங்கலாம் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மீடியா இல்லை, இந்த சோஷியல் மீடியா இல்லை, பேசுறதுக்கு ஆள் இல்லை. ஸோ அதெல்லாம் நியூஸ் பேப்பரில் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் வெளியே வந்து நியூஸ்லாம். ஸோ இப்போ பாருங்கள் எப்படி தெரிஞ்சுட்டு இப்போ கரூர் மக்கள்லாம் ஃபுல்லாக நமக்கு பாசிட்டிவாக திரும்பணும்னா இதை நெகட்டிவாக மாற்றணும்னு சொல்லி ஒரு பெரிய விஷயம் பண்ணுறாங்க. ஸோ ரஜினி சாருக்கு இந்த நேரத்தில் ஒரு நன்றி தெரிவிக்கிறேன். காரணம்னா ரொம்ப நன்றி சார், நீங்கள் அரசியல் வராதது இந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய விஷயம். ஆனால் நீங்கள் வந்திருந்தீங்கன்னா உங்களோட இமேஜ், உங்களோட கரியரு, நீங்கள் இத்தனை வருஷமாக வந்த விஷயம்லாம் சுக்கு நூறாக இருக்கும். ஆயிருக்குன்னு சொல்கிறத விட ஆக்கியிருப்பாங்க, அந்த மாதிரி உங்களோட இமேஜை மாற்றிருப்பாங்க. ஸோ நீங்கள் வெளியே வந்து அரசியலுக்கு வரேன்னு சொன்னப்புறம் நீங்கள் கொடுத்த ரெண்டு மூணு ப்ரெஸ் மீட்டை எப்படி ட்ரோல் மெட்டீரியலாக ஆக்குனாங்கன்னு நம்ம கண்ணால் பார்த்தோம். ஸோ நீங்கள் வரல சொன்னது உங்களுக்கும் உங்களை ஃபாலோ பண்ணுற ரசிகர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ன்னே சொல்லலாம். நீங்கள் காப்பாற்றிட்டீங்க, நீங்கள் வராது மிகப்பெரிய விஷயம். விஜய் நான் உள்ளே வரும்போதே சொன்னார், இது வந்தால் கெட்ட பேர் வரும். யோசிச்சு பாருங்க, விஜய் அண்ணனோட ஐடி வச்சே நிறைய பேர், நான் இத்தனை வருஷமாக விஜய் அண்ணன் ஃபேனாக இருந்தேன், அவர் அரசியல் வந்தால் ஒரு நல்லது பண்ணுவார் நினச்சேன், இத்தனை பேரை கொன்னுட்டாரு, இனிமேல் என் ஓட்டு விஜய் அவர்களுக்கு கிடையாதுன்னு சொல்லி ஒருத்தன் போஸ்ட் போடுறான். அவனோட ப்ரொஃபைல் போய் பார்த்தா ஃபுல்லாக விஜய் அண்ணனோட ஃபோட்டோ வச்சிருக்கான், ஃபுல்லாக விஜய் அண்ணனை பற்றி போஸ்ட் போட்டிருக்கான், இது எல்லாமே செட் பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு அப்படியே ஷாக் ஆயிடுச்சு. அதாவது இவர் இவரோட படங்களை இனிமேல் நான் பார்க்க மாட்டேன், இந்த மாதிரி ஒரு மனுஷன் வந்திருக்கான், ஓட்டு போடுறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு, அரசியலில் பிஜேபியை நம்பிடலாம், அதிமுகவை நம்பிடலாம், திமுகவை நம்பிடலாம், விஜய் மாதிரி ஆளை நம்ப முடியாதுன்னு சொல்கிறான். ஒருத்தர் சொல்கிறான் விஜய் வரும்போது நான் வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணுவேன்றான். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரே நாள்லங்க, ஒரே நாளில் இவ்வளோ பேர் இத்தனை பேரை இறக்கி விட்டுருக்காங்க. அதுவும் ஃபெமிலியரான ஐடியெல்லாம் போடும்போது இதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணும்? இப்போ சாதாரணமான ஒரு மனிதராக இருக்கும்போது நம்ம டெய்லி ஆன்லைனில் நிறைய விஷயங்கள் பார்ப்போம், நியூஸ் பார்க்கும்போது சாதாரண ஒரு மனிதர் பார்க்கும்போது போஸ்ட்டு ஃபுல்லாக விஜய்க்கு அகேன்ஸ்டாக வருது, அவனோட மனநிலை எப்படி இருக்கும்? ஸோ அப்போ விஜய் தான் போல எல்லாம் பண்ணியிருக்காரு. ஒரு விஷயத்த நீ தான் பண்ண, நீ தான் பண்ண, நீ தான் பண்ணன்னு சொல்லி நம்மளை திருப்பி விடும்போது மக்கள் என்ன நினைப்பாங்க, ஓ நிஜமாலே அவன் தான் பண்ணியிருக்கான் போல இருக்கு, இத்தனை பேர் பேசுகிறாங்களேன்னு நினைப்பாங்களே. அந்த விஷயத்தை செட் பண்ணுறாங்க. ஸோ இந்த வீடியோ நான் பண்ணுறதுக்கு காரணமே அதை உடைக்கணும், மக்களுக்கு அது தெரியப்படுத்தும், நம்ம எடுத்து சொன்னால் தானங்க தெரியும். ஸோ நம்ம வீடியோஸ் பார்க்குற உங்களுக்கு ஒரே ஒரு ரிக்வஸ்ட் தான், எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்னும் தீர்ப்பு வரல, நம்ம லீகலாக போயிருக்கோம். தீர்ப்பு வரும்போது நீங்கள் பேசுங்க, தாராளமாக பேசுங்க. விஜய் மேலே தப்பு இருந்தால் நீங்கள் உட்காந்து சொல்லுங்க, இந்த தீர்ப்பை கோர்ட்டே சொல்லிச்சுன்னு சொல்லுங்க. ஆனால் திமுக சைட்லேருந்து வர அவங்க நியமிக்கிற யார் சொன்னாலும் நம்ம நம்புறதுக்கு தயாராக இல்லை. அவங்க இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி என்ன பண்ணாலும் நாங்கள் நம்ப தயாராக இல்லை. கோர்ட்லேருந்து தீர்ப்பு வரட்டும், அங்கே நியாயமாக சொல்லுவாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரையும் சொல்லுங்கள். இப்போது இப்போ பேசுகிறீங்களா, ஆன்லைனில் பேசுகிறீங்களா, ரெண்டு பேரையும் சொல்லுங்கள், நியாயம் வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம். இந்த விஷயத்தை மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினச்சேன், மற்றபடி வேறு எதுவும் கிடையாதுங்க. நன்றி.